வணக்கம் மக்களே, உங்கள் அன்பு சகோதரி நர்மதா மணிவண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி சில கேள்விகளை எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கு பதில் சொல்லலாம் அப்படின்னு. முதல் கேள்வி என்னென்னா, நடராஜர் படம், அப்புறம் குழலூதும் கண்ணனினோட படம், இதை வீட்டில் வச்சுருந்தா ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக தெய்வத்தோட சிலை வந்து நமக்கு எப்பவுமே நேர்மறையான ஆற்றலை தாங்க கொடுக்கும். அது அவங்க அவங்க வந்து நம்மளோட இஷ்ட தெய்வம் அப்படின்னா தாராளமாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு பல செல்வந்தர்களோட வீட்டில் வந்து இந்த இரண்டு படமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. வழி வழியாக யாரோ இப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை மூடநம்பிக்கை மாதிரியே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். தாராளமாக நடராஜர் சிலை, குழலூதும் கண்ணனின் சிலை, இல்லைன்னா படங்கள் தாராளமாக வீட்டில் வச்சுக்கலாங்க. அதனால் நமக்கு நேர்மறை ஆற்றல் தான் கிடைக்கும். நமக்கு ரொம்ப இஷ்டமாக இருந்தானா தாராளமாக வச்சுக்கலாங்க. அது இன்னும் நமக்கு சந்தோஷத்தை தரும் இல்லையா? அதனால் இந்த கேள்விக்கு பதில் இதுதான். மனிதனுடைய தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல மனுஷனுடைய தன்னம்பிக்கையை குறைக்கிறது பயம், அதுக்கு அடுத்து வந்து கவலை, அதுக்கப்புறம் நோய். இந்த மூணுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. எப்படின்னா, முதல்ல பயம் வந்துடும். பயம் வந்த உடனே அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோன்னு கற்பனையிலேயே பயம் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு கவலை வந்துடும். உண்மையாகவே அது நடந்த மாதிரியே கற்பனை பண்ணிக்கிட்டு கவலைப்பட ஆரம்பிச்சிடுவோம். அது நடக்குதோ நடக்கலையோ அதுக்கு முன்னாடியே கவலை வந்துடும். அதுக்கப்புறம் என்னாகும், அந்த கவலையினால் உடல் பாதிக்கப்படும், ஆக நோய் வந்துடும். இப்படி ஒன்றுக்கொன்று தொடர்புடையது தான் இந்த விஷயம். அதனால் எப்போவுமே தன்னம்பிக்கையோடு இருங்க. நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படிங்கிற பாசிட்டிவ் எண்ணத்தோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது தாங்க நடக்கும். அதாவது கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம வந்து அதை பாசிட்டிவாக திங்க் பண்ணி கொண்டு போகணும். அப்போது நம்ம தன்னம்பிக்கை கண்டிப்பாக உடையாதுங்க. கோயில்களில் சண்டேஸ்வரர், பைரவர், அப்புறம் நவகிரகம், துர்க்கை அம்மன் இப்படியெல்லாம் வெளிப்பிரகாரங்களில் சிலைகள் இருக்குது. இவங்களில் யாரை முதல்ல கும்பிடலாம் அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு துர்க்கை அம்மனை கும்பிடலாம், அதுக்கப்புறம் சண்டேஸ்வரரை கும்பிடலாம், அதுக்கப்புறம் பைரவரை கும்பிடலாம், இறுதியாக நவகிரகங்களை கும்பிட்டுட்டு நம்ம வரணுங்க. இதுதான் முறை, சரிங்களா? இது இப்படி தான் சாஸ்திரங்கள் சொல்லுது. நம்மால் எல்லோரையும் சந்தோஷப்படுத்த முடியுமா, எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. நம்மால் மட்டும் இல்லைங்க, சாத் சாத் அந்த பகவானாலேயே எல்லோருக்கும் நல்ல பிள்ளையாக முடியாது. இதே கிருஷ்ணாவதாரம் எடுத்துக்கிட்டால் கிருஷ்ணர் வந்து துரியோதனுக்கு நல்ல பிள்ளையாக முடிஞ்சதா? இல்லை இல்லையா?
ராமாயணம் எடுத்துக்கிட்டால் வாலிக்கு வந்து சுக்ரீவன் நல்ல பிள்ளையாக முடியலை இல்லையா? அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தாங்க செய்யும். முக்கியமாக நம்ம என்ன, நம்ம கூட இருக்கிறவங்க மனநிலை, அதாவது மனசு கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதானே தவிர எல்லா விஷயங்களையும் எல்லாருக்கும் நல்ல பிள்ளை ஆக முடியாதுங்க. வேன் என்ன செய்யலாம்னா பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டு போகணும், அவ்வளோதான். எதுனாலும் நல்லதே நடக்கும் நல்ல அப்படின்னு சொல்லும்போது நமக்கே வந்து அந்த கோபம், அந்த நெகட்டிவாக பேசுகிறது இதெல்லாம் இல்லாமல் போயிடும். அதனால எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக முடியலைனாலும் நம்ம குடும்பத்தில் நம்ம கொஞ்சம் அனுசரித்து நல்ல விஷயங்கள் பாசிட்டிவாக கொண்டு போனால் ஓகே தாங்க. கோயில்களில் பலிபீடத்துக்கு நிவேதனம் பண்ணுவாங்க, சாதம் வைப்பாங்க. அதை பின்னாடி என்ன செய்வாங்கன்னு கேட்குறாங்க. அது வந்து இன்னொரு சிறிய உயிர்களுக்கு, அதை எறும்புகளுக்கு இல்லைன்னா பறவைகள் காக்கைகளுக்கு வைப்பாங்க. அது ஏன்னா கோயில் மட்டும் இல்லைங்க, வீட்டிலையே பூஜை பண்ணாலும் நம்ம வந்து சிறிய நம்மை நம்பி இருக்கிற அந்த பட்சிகளுக்கு, நம்மை சார்ந்து இருக்கிற உயிரினங்களுக்கு நம்ம வந்து உணவு கொடுக்கணுங்க. அதுதான் அதுக்கு பேர் பலி. அது அதுக்கு தான் கோயிலில் வந்து பலிபீடம்னு தனியாக வச்சுருக்காங்க. அங்கே உணவு படைச்சி அதை வந்து கோயில் சார்ந்த உயிரினங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம், அதற்காக வச்சுருக்காங்க. கேள்விகளுக்கெல்லாம் நல்ல முறையில் பதில் சொல்லியிருப்பேன்னு நம்புகிறேன். உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.